இயேசு நறுமணத்தை விரும்பினார் என்னும் வியப்பான ஒரு செய்தி. மத்தேயு நற்செய்தி இருபத்தாறாம் அதிகாரத்தில் ஆறு முதல் உள்ள இறைமொழிகளில் பெண் ஒருவர் நறுமண தைலம் ஊற்றுதல் எனும் தலைப்பின் கீழ் இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகிறது. இயேசு பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோன் இல்லத்தில் இருந்தார். அங்கு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த போது விலையுயர்ந்த நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழுடன் பெண் ஒருவர் அவரிடம் வந்து அதை அவர் தலையில் ஊற்றினார். ஆகவே நறுமணத்தால் இயேசுவை இந்த பெண் பொலிவு செய்கின்றார். இதை கண்டு சீடர்கள் கோபமடைகின்றார்கள். இந்த தைலத்தை இவ்வாறு வீணாக்குவதேன்? இதை நல்ல விலைக்கு விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்றார்கள். இதை அறிந்த இயேசு, ஏன் இந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுக்கிறீர்கள்? அவர் எனக்கு செய்தது முறையான செயலே. ஆகவே விலையுயர்ந்த நறுமண தைலத்தை இயேசுவின் தலையில் இந்த பெண் பூசியதை இயேசு நியாயப்படுத்துகிறார். இது முறைதான் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஏழைகள் எப்போதுமே உங்களோடு இருக்கிறார்கள், ஆனால் நான் எப்போதும் உங்களோடு இருக்கப் போவதில்லை. இவர் இந்த நறுமண தைலத்தை எனது உடல் மீது ஊற்றி எனது அடக்கத்திற்கு ஆயத்தம் செய்தார் என்று அந்த பெண்ணை இயேசு பாராட்டுகிறார். என்னுடைய அடக்கத்தின் நினைவாக ஒரு முன் அடையாளமாக இவர் இதை செய்கிறார் என்று இயேசு அந்த விலையுயர்ந்த நறுமண தைலத்தை பூசிய அந்த பெண்ணை இயேசு பாராட்டுகிறார். உலகம் முழுவதும் எங்கெல்லாம் இந்நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இப்பெண் செய்ததும் எடுத்து கூறப்படும், இவரும் நினைவு கூறப்படுவார் என்று நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி எல்லாரையும் வியக்க வைக்கிறார். சீடர்கள் வியந்து போனார்கள், அங்கிருந்து எல்லாரும் வியந்து போனார்கள். ஆகவே இயேசு நறுமணத்தை விரும்பினார். அந்த நறுமண தைலத்தை பூசி அந்த பெண்ணை நியாயப்படுத்தினார், அவரை பாராட்டினார், அவர் நினைவு கூறப்படுவார் என்று அவருக்கு ஒரு ஆசையும் வழங்குகிறார். இயேசு நறுமணத்தை விரும்பினார் என்றால் என்ன பொருள்? இங்கே அந்த நறுமண தைலம் அன்பின் அடையாளமாக இருக்கிறது. அன்புக்காக நாம் எதையும் செய்யலாம். அன்புக்கு விலை இல்லை, அன்புக்கு விலை இல்லை. ஆகவே இந்த பெண் இயேசுவின் மீது கொண்ட அன்பினால் அவர் விலையை பொருட்படுத்தவில்லை. விலையுயர்ந்த தைலத்தை கொண்டு இயேசுவின் தலையில் ஊற்றுகிறார். ஒரு வகையில் அவர் அதை வீணாக்குகிறார். இந்த விலையுயர்ந்த நறுமணத்தை விட இயேசு மிகச்சிறந்த நறுமணமாக இருக்கிறார் என்பதை அவர் அறிக்கையிடுகிறார். ஆகவே இயேசு இந்த நறுமண தைலத்தை விரும்பியது மட்டுமல்ல, அந்த நறுமண தைலத்தின் பின்னால் இருக்கிற அன்பு, அர்ப்பணம், தியாகம் அனைத்தையும் இயேசு நியாயப்படுத்துகிறார், பாராட்டுகிறார். எனவே நாமும் நம்முடைய வாழ்வில் அன்பு அனைத்தையும் விட உயர்ந்தது, அன்புக்கு விலை இல்லை என்பதை நம் வாழ்வால் அறிக்கையிடுவோமாக.